என்ன பொறுமை, மாடு இறங்கி வெயிட் பண்ணுங்க. டாடா வெயிட் பண்ணு, மாடாதான் இறங்கட்டும். ஓகே, டாடா வெளியே போட்டோம்.
வண்டி வெளில போட்டு வெயிட் பண்ணுங்க. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க.
வீரர் வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டார்ட் சொன்னப்பறம் உள்ள வரணும்.
வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வண்டி வெளியில போகட்டும்.
Okay, your time start now.
அப்ப
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு இருக்கின்ற காலை கிருவாணி போஸ் குடும்பத்தார்கள் சார்பாக பொட்டகவயல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு காஞ்சிரம் காளீஸ் பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கால் காளிஸ் பிரதர்ஸ் மிக துட்டிப்புண வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ முன்னாடி வாங்க பக்கம். அப்போ முன்னாடி இந்த பக்கம் வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ முன்னாடி நிக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பக்கம் வாங்க. அப்ப கேக்குதா இல்லையா? அப்ப
சீட்டி அடிங்க, கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக.
சும்மா போட்டு என்ன போகுது?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போ.
நாளைய வரலாறு
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டடி கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்த. மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுரு. கவனம் கவனம் கவனம்
மாட்ட விட்டுருங்க. காஞ்சிரம் காஞ்சிரங்கால் காளிஸ் பிரதர்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கவனம் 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 கவனம்.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்கால் காளிஸ் பிரதர்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இத்துடன்
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு இறுதி வரை ஒத்துழைப்பு நல்கிய தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த நயினார் கோவில் காவல் நிலைய.